Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, ஒரு புதிய பில்டிங் விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்லேருந்து வீராணம் செல்லும் வழியில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு சவுத் பேசிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான 1200 அடி லேண்டில் 1100 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு, டைனிங்கோட ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போன்ற கண்டிப்பாக வீடு கிடைக்காது. நீங்கள் கேட்குற பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து மன்னார்பாளையம் போகிற வழியில் இருக்குது. ஸோ வீராணம் செல்லும் வழியில் அமைந்திருக்க ஒரு சூப்பரான புதிய வீடு விற்பனைக்கு ஒரு அற்புதமான பில்டிங்கை. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. லோயஸ்ட் காஸ்ட்டில் நான் வீட்டு மனைகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு தோட்டம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணுங்க, நான் லோயஸ்ட் காஸ்ட்டில் நான் வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அனைத்து ப்ராப்பர்ட்டியும் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். லேண்டு லோ பட்ஜெட்டில் 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய்க்கு 1000 அடி வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 2.5, 2500 ரூபா, 2200 ரூபா, 2000 ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஃபுல் கண்டிஷனோட ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. அதாவது சாவி ரெடி பண்ணி கொடுத்து சாவி கையில் கொடுத்துட்றோம். 2200 2500 ரூபாய்க்கு ஃபுல் மெட்டீரியலோட நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். லோயஸ்ட் காஸ்ட்டில் சேலத்துலேயே நல்ல லோயஸ்ட் காஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வெரி ஃபண்டாஸ்டிக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனம் நம்ம Salem number one properties. So miss பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, உடனடியாக அழைச்சிருங்க. ஃபோன் பண்ணி அழைத்து உடனடியாக கூப்பிடுங்க. இமீடியட்டாக பிளான் போட்டு கொடுக்குற வரைக்கும் அனைத்து வசதியும் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் வாங்க, சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டி வாங்க. Thank you for வாட்சிங்.